இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலை வேளையில உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துக்கிறேன். இன்னைக்கு கர்த்தர் நம்மளோட பேச போற ஒரு அழகான தலைப்பு வாசிக்கலாம். ரோமர் எழுதின புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் ஏழாவது வசனம்.
சோர்ந்து போகாமல் நற்கிரியைகளை செய்து மகிமையையும் கனத்தையும் அழியாமையையும் தேடுகிறவர்களுக்கு நித்திய ஜீவனை அளிப்பார்.
அதாவது ஆண்டவரை தேடும் பொழுது தேவன் நிச்சயமாகவே நித்திய ஜீவனை கொடுப்பார் என்ற வசனத்தை வாசிச்சோம். தேவஜனமே, இந்த மனசோர்வை இவ்வளவு முக்கியமா நம்ம பார்க்கணுமா அப்படின்னா, ஒரு மனுஷனுடைய சரீரத்துல ஒரு பலவீனம் வந்தா, ஒரு வியாதி வந்தா கூட அவர்களால் வேலை செய்து விட முடியும். ஆனால் அதுவே ஒரு மனிதனுடைய மனசுல ஒரு பலவீனம் வந்துட்டா, சோர்வு வந்துட்டா அவங்களால எந்த வேலையும் செய்ய முடியாது. உடனே அவங்க தவறான காரியங்களை, நெகட்டிவான காரியங்களை யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. சோர்வா இருக்கும் பொழுது தேவையில்லாத எண்ணங்கள் வரும். மற்றவங்களை பழி வாங்கணும், மற்றவங்களை காயப்படுத்தணும், மற்றவங்களை திட்டணும், அல்லது சண்டை போடணும், அல்லது ஏதாவது ஒரு விதத்துல நம்மளை அழிச்சுக்கணும், இல்லை மற்றவங்களை அழிச்சிடணும். இந்த மாதிரியான தவறான காரியங்கள் வரும். மன நல மருத்துவர்கள் அதிகமாக பெருகி வர்றதை நம்ம பார்க்குறோம். சமீபத்தில் எடுத்த ஒரு ஆராய்ச்சியில கூட ஒரு பிரபலமான ஒரு அதிகாரி, ஸ்டூடெண்ட்ஸ் கேட்குறாங்க அவர்கிட்ட, ஐயா நாங்கள் என்ன படிப்பு படிக்கணும்? அப்போ அவங்க சொல்கிற காரியம், இன்றைக்கி எல்லாருமே செல்ஃபோனுக்கு, கம்ப்யூட்டருக்கு எல்லாம் அடிக்டாக இருக்காங்க, பாவங்கள் பெருகுது, அதனால் அதிகம் பேர் மனநல பாதிக்கப்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது, அதனால் நீங்கள் மனநிலைக்கான மருத்துவராக படிங்கன்னு சொல்லி ஆலோசனை கொடுத்ததை நான் கேள்விப்பட்டேன். தேவஜனமே, இன்னைக்கு இந்த உலகம் எப்படி போயிட்டு இருக்கு? ஒரு மனிதனுக்குள்ள மன சோர்வு வந்தா பிசாசுடைய மிகப்பெரிய ஒரு ஆயுதம். மன சோர்வு வரும் பொழுது அவங்களால ஜெபிக்க முடியாது, வேதத்தை வாசிக்க முடியாது, ஆண்டவரை ஆராதிக்க முடியாது. கொஞ்சம் கொஞ்சமா ஆண்டவரை விட்டு விலகுவாங்க. பைபிளை எடுத்தாலே கொட்டாவி வரும். ஜெபிக்கலாம்னு ஆரம்பிச்சா அதுல ஒரு ஆர்வமே இருக்காது. இதுதான் பிசாசு உங்ககிட்ட கிரியை செய்கிற முதல் படி. இதுவே யோசனை பண்ணி பாருங்க. அதே மன சோர்வுகளுக்குள்ள இருக்கிற மனுஷன் ஒரு பாவத்தை செய்யும் பொழுது அவ்வளவு சோர்வா செய்வாங்களா? அந்த மதுபானம் குடிக்கிற நபர்களை நீங்க பாருங்க. மதுபானத்தை பாட்டிலில் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமா, நான் மனசு சோர்வா இருக்கேன், நான் கொஞ்சம் கொஞ்சமா குடிக்கிறேனே, என்னால் குடிக்க முடியலன்னு யாராவது நீங்க பார்த்துருக்கீங்களா? இல்லை. போதைகளை எடுத்துக்கொள்கிறவங்க மனசு சோர்வா இருக்குங்க, கொஞ்சம் கொஞ்சமா நான் எடுத்துக்கிறேன் சொல்ல மாட்டாங்க. தற்கொலைக்கு போறவங்க யாராவது சோர்ந்து போய் நடந்து போய் தற்கொலை பண்ணுவாங்களா? இல்லை, ஓடுவாங்க. பாவம் செய்ய ஓட வைக்குது. ஆனா ஜெபிக்கவோ ஆண்டவரை தேடவோ நமக்குள்ள சோர்வுன்னு சொல்றோம். அந்த சோர்வு மிகப்பெரிய ஒரு ஆபத்து. நீங்க சோர்வுல இருந்து வெளியில வரணும், நன்மைகள் செய்யணும், அந்த சோர்ந்து போகாம உங்களுடைய விசுவாசத்தை காத்துக்கொள்ளணும். அதுக்கு என்ன வழி? அப்போஸ்தலர் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் எட்டாவது வசனத்துல நீங்க வாசிங்கன்னா, தேவன் அதற்காகவே அவருடைய பரிசுத்த ஆவியை நமக்கு கொடுக்கிறார். இந்த பரிசுத்த ஆவி நம்மளிடத்துல வரும் பொழுது நடக்கிற காரியம் வாசிங்க. பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும் பொழுது நீங்கள் பலனடைந்த, பரிசுத்த ஆவி உங்களிடத்துல வந்த உடனே ஆண்டவர் கொடுக்கிற முதல் காரியம் நீங்கள் பலனடைவீர்கள். இதுல ஆவியில, ஆத்துமாவில, சரீரத்துல தேவன் கொடுக்கிறது பலத்தின் ஆவியை கொடுக்கிறார்.
தேவஜனமே, கர்த்தருடைய சீசர்களுடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா, இயேசுவை ஏற்றுக்கொண்டாங்க, அவங்க ஊழியம் செய்தாங்க. ஆனா பரிசுத்தாவியை பெறுவதற்கு முன்பாக பயப்படுகிறவர்களாக இருந்தாங்க. அதுவே பரிசுத்தாவியை பெற்றுக்கொண்டதுக்கு பிறகு தைரியசாலிகளாய், அவங்களுடைய தைரியத்தை பார்த்து, அவங்களுடைய பலனை பார்த்து, அவங்க உற்சாகத்தை பார்த்து, அவங்களுடைய வல்லமையை பார்த்து முழு உலகமும் பயந்தது. தேவஜனமே, தேவன் அப்படிப்பட்ட அபிஷேகத்தை உங்கள் மேல் ஊற்ற விரும்புகிறார். பரிசுத்தாவியை நம்ம எல்லாருக்கும் வாக்கு பண்ணியிருக்கிறார். நீங்க தேசத்துல பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்ளும் பொழுது உலகமெங்கும் நீங்க சாட்சியா வாழ முடியும். பலத்தின் மேல் பலனடைவீர்கள். இந்த சோர்வுகளுக்கு தயவு செய்து எச்சரிக்கையா இருங்க. சோர்வுகளுக்கு இடம் கொடுக்காதீங்க. அந்த சோர்வு நம்மளை மரணத்துக்கு நேரா வழி நடத்திடும். தேவஜனமே, தேவன்கிட்ட இன்னைக்கு ஒப்பு கொடுங்க. உங்க பரிசுத்தாவியை நிரப்பட்டு ஆண்டவரே, பலத்தின் மேல் பலனடைய எனக்கு உதவி செய்யுங்க. இந்த சோர்வு எனக்கு வேண்டாம். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை அதிக அதிகமாக நேசிக்கிறீங்களா அன்பு பரலோகத்தின் பிதாவே, இந்த செய்தியை பார்க்குற ஜனங்க தகப்பனே, இந்த உலகத்துல போராட்டம் உபத்திரவம் எல்லாத்தையும் நாங்கள் கடந்து தான் போய் ஆகணும். ஆனா அந்த உபத்திரவத்தை பார்த்து பயந்து போய் தவறான காரியங்களை யோசிக்காம, அவிசுவாசமான காரியங்களை யோசிக்காம, பயப்படாம உங்ககிட்ட வரும் பொழுது தேவனுடைய பலனத்தின் ஆவிய, பரிசுத்த ஆவிய அளவில்லாம ஊற்றும் பொழுது தேவன் அவர்களை பலவான்களாய் மாத்துறீங்கப்பா. தகப்பனே, இந்த செய்தியை பார்க்குற ஜனங்க எந்த சோர்வு இருந்தாலும் சரி, தேவ ஆவியானவரை வந்து சோர்வை எடுத்து போட்டு அவங்கள பலப்படுத்துங்கப்பா, நிலைநிறுத்துங்க. இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். இயேசுவின் நாமத்தினால உங்கள் சோர்வுகள் மாறட்டும். ஜெபிங்க, பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்ளுங்க. நீங்களும் ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கையை வாழ முடியும். ஆமென். God bless you.